லா இவஜ லஹ். அல்லாஹ் சொல்கிறான், இரண்டாவது சூர் ஊதப்பட்டால், முதலாவது சூர் ஊதி நாற்பது வருடங்களுக்கு பின்னால் தான் இரண்டாவது சூர் ஊதப்படும். இரண்டாவது சூர் ஊதப்பட்டால் எல்லாரும் பித்து பிடித்தவர்களைப் போல அந்த சூரை நோக்கி அப்படியே போவாங்க. ஷாயிக் சாயிக் கூட்டிக் கொண்டு போவார். அடுத்தவர் ஷஹீத். ஷஹீத் என்றால் சாட்சியாளர். நான் செய்த நல்லவைகள், நீங்கள் செய்த நல்லவைகள், பாவங்கள் எல்லாத்தையும் அவர் ரிப்போர்ட் ஒப்படைப்பார் அல்லாஹ்விடத்தில். ரிப்போர்ட்டை பார்ப்பான் மனிதன். சகோதரர்களே, ரிப்போர்ட்டை பார்ப்பான். மாலிஹாதல் கிதாப், ரிப்போர்ட்டை பார்த்தால் உம்மாக்கு தெரியாமல் செய்த பாவங்கள், வாப்பாவுக்கு தெரியாமல், டீச்சருக்கு தெரியாமல், உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரூமை பூட்டி கொண்டு செய்த பாவங்கள், பேசிய ஹராம்கள், பேஸ்புக் தொடர்புகள் எல்லாம் இருக்கும் சகோதரர்களே, எல்லாம் இருக்கும். கேட்பான், இந்த ஏடு என்ன ஏடு இது? லா யுகாதிரு சகீரா வலா கபீரா இல்லா அஹ்ஸாஹா. சொல்லுவான், செஞ்ச ஒன்றையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் ரிப்போர்ட்ல இருக்குது. தப்பேலுமா சகோதரர்களே? சிந்தனைக்கு எடுங்கள். மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை சகோதரர்களே, மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறான், பாவி விளங்கிக் கொள்வான், தப்ப முடியாது. யவத்துல் முஜ்ரிம் லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிதின் பிபனீ. அல்லாஹ் சொல்கிறான், பாவி சொல்லுவானாம், யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன். யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய்? யாருக்காக ஜக்காத் கொடுக்காமல் செலவழித்தாய்? யாருக்காக அராத்தை செய்தாய்? அந்த புள்ளைகளை சொல்லுவானாம், யா அல்லாஹ் இதோ என்னுடைய புள்ளைகள், எடுத்துக்கோ, நரகத்தில போடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு யா அல்லாஹ். குர்ஆன் இது குர்ஆன். வஸாஹிபா, மனைவி, யா அல்லாஹ் மனைவி இருக்கிறா, தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி. மனைவிக்காகத்தானே தாயோட சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர். மனைவியுடைய பேச்சை கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர். சொல்லுவான், என்ன நிக்கிறா இவ போடு நரகத்தில, யா அல்லாஹ் என்ன விட்டுடு ரப்பே. வஃபஸீலத்திஹி அல்லதி துவீன். அல்லாஹ் சொல்கிறான், மனைவி எடு யா அல்லாஹ், இந்த பிள்ளைகளை எடு, இந்த முழு குடும்பத்தையும் நரகத்தில போடு யா அல்லாஹ். இந்த வாப்பா உம்மா சாச்சா பெரியப்பா மச்சான் மைனி எல்லாரையும் தூக்கி நரகத்தில போடு, என்ன விட்டுடு ரப்பே, என்ன விட்டுடு. சொல்லுவானாம், அதுவும் போதாதா, அதுவும் போதாதா? வமன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி. யா அல்லாஹ் உலகத்தில உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்தில போடு, பரவாயில்ல, என்ன மட்டும் விட்டுடு. அல்லாஹ்.